முத்தம் வேண்டாம். எனக்கு முத்தம் வேண்டாம். எனக்கு தோசை சுட்டு கொடு.
பசிக்குது.
முத்தம் கூட கொடுக்க தெரியல, என்ன மனுஷன் நீங்க?
போங்க.
என்னுடைய ஃப்ரெண்டு மாலா கல்யாணம் ஆகி பக்கத்துல தான் இருக்கிறாளே. அவளோட கணவர் அவளை எப்படி கொஞ்சம் முத்தம் கொடுத்து சினிமாவுக்கு கூட்டிட்டு போறார் தெரியுமா?
நீங்களும் தான் இருக்கீங்க டூன்.
நீங்களும் அதே மாதிரி என்னை கொஞ்சி முத்தம் கொடுத்து சினிமா கூட்டிட்டு போனாதான் ஒரு தோசையே கொடுப்பேன்.
என்னோட மனைவிக்கு இப்படி ஒரு ஆசையா?
மாலாவுக்கு முத்தம் கொடுத்து சினிமாவுக்கு கூட்டிட்டு போறதுல என் மனைவிக்கு அவ்வளவு ஆசையா? எனக்கு கிடைச்ச மாதிரி மனைவி யாருக்கும் கிடைக்காது. நான் தான் கொடுத்து வச்சவன்.
வாங்க பச்சைமுத்து, எங்க எந்த பக்கம் குளம்?
உன்னோட கணவர் உங்ககிட்ட அன்பா பாசமா முத்தம் கொடுத்து சினிமாக்கெல்லாம் கூட்டிட்டு போறாராமா?
ஆமா, என் கணவர் என்னைய தானே முத்தம் கொடுத்து சினிமா கூட்டிட்டு போறாரு, வேற யார் கொடுத்தாரு?
உன் கணவர் உனக்கு என்னெல்லாம் செய்வாரோ அதே மாதிரி என் மனைவியும் அப்படி உன்னை செய்ய சொன்னாள். அதனாலதான் வந்தேன். உனக்கு முத்தம் கொடுத்து சினிமா கூட்டிட்டு போறேன்.